அனைவருக்கும் வணக்கம். பெண் அப்படின்ற சக்தி இல்லை அப்படின்னா இந்த பிரபஞ்சமே இல்லை அப்படின்னு சொன்னா கூட அது மிகை ஆகாது. தாய், மனைவி, சகோதரி, தோழி அப்படின்னு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பெண்கள் ஆண்களை வழிநடத்தி செல்றாங்க. இந்த பிரபஞ்சத்துல பெண்கள் ஒரு குடும்பத்தோட தூணாகவும் சமூகத்தினுடைய இதயமாகவும் திகழ்றாங்க. ஒவ்வொரு ராசிக்குமே சில தனிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்கு. இது அவர்களுடைய வாழ்வியல், சமூகவியல் மற்றும் ஆன்மீக நடத்தை முதலியவற்றை பிரதிபலிக்குது. ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு விதத்துல தனித்துவமானவங்க. சிலர் அமைதியானவர்களாக இருப்பாங்க, சிலர் சாகசத்தை விரும்புபவர்களாக இருப்பாங்க, சிலரோ தனிமையை விரும்புறவங்களா இருப்பாங்க. பெண்களுடைய எந்த அடிப்படை குணத்தை நிர்ணயிக்கிறதுல அவர்களுடைய ராசி ரொம்பவுமே முக்கிய பங்கு வகிக்குது. இந்த பதிவில் ராசியோட அடிப்படையில் ஒரு பெண் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றத தான் விரிவாக நாம் பார்க்க போகிறோம். இப்போதான் முதல் முறையாக நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது மேஷ ராசி. மேஷ ராசி பெண்கள் அழகான தோற்றம் கொண்டவர்களாக இருப்ப. அவர்களுடைய உற்சாகமுள்ள செயல்பாடுகள் மற்றவர்களை ஈர்க்க வைக்கும். பெரியவர்களை மதித்து நடந்து குடும்ப உறவுகளில் ஒழுங்கையும் ஒற்றுமையையும் நிலைநிறுத்த முயற்சி செய்வார்கள். கணவனை உயிர்காக்கும் அளவுக்கு நேசிப்பவர்கள். உறவுகளில் உணர்ச்சி பூர்வமான நம்பிக்கையுடன் பிணைப்பை உருவாக்குகிறார்கள். மேஷராசி பெண்கள் ஆதிக்கம் மற்றும் வலிமையை கொண்டவர்கள். அவர்கள் தங்கள் சார்ந்த கூட்டத்தில் எப்பொழுதும் விதிகளை உருவாக்குகிறார்கள். மேஷராசி பெண்கள் தங்களிடமுள்ள சக்தியை முழுமையாக அறிந்தவர்கள். அதை மிகுந்த விவேகத்துடனும் அக்கறையுடனும் பயன்படுத்துகிறார்கள். பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் அவர்கள் எதையும் செய்ய மாட்டார்கள். அவர்கள் ராணி போன்ற கட்டுப்படுத்தும் ஆற்றலை அனைவரும் பிரமிப்புடன் பார்ப்பார்கள். அடுத்ததா ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசி பெண்கள் தன்னம்பிக்கையும் மன உறுதியும் கொண்டவர்கள். தனக்காகவும் தான் நேசிப்பவர்களுக்காகவும் நிற்கும் துணிவும் தைரியமும் கொண்டவர்கள். இருப்பினும் அவர்களுடைய கடுமையான வெளித்தோற்றத்துக்கு பின்னால் மென்மையான இதயம் ஒன்று இருக்கிறது. அவர்கள் அக்கறையுடனும் அன்புடனும் இருப்பார்கள். தேவைப்படுபவர்களுக்கு உதவ எப்பொழுதும் தயாராகவே இருப்பார்கள். இவர்கள் அசல் அழகியவர்களாகவே உள்ளார்கள்.
வசதிக்கேற்ப வாழ்ந்து கலை மற்றும் கல்வியில் முன்னேற்றம் காண்பவர்கள். ஓவியம், இசை, நாடகம் போன்ற கலை வித்தியாசங்களில் ஈடுபாடும் சீரான நுண்ணறிவும் கொண்டவர்கள். இவர்கள் தங்களது சூழ்நிலையை கலைமயமாக மாற்றும் திறன் உடையவர்கள். மற்றவர்களுக்கு உதவ முனைப்பும் கருணை மனமும் மேலோங்கும். அடுத்ததா மிதுன ராசி பெண்கள். மிதுன ராசி பெண்கள் பலதரப்பட்ட கலைகளில் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். சிந்தனையாளர், வாதாடலார், புத்திசாலி என்ற பல முகங்களில் திகழ்வார்கள். கணவரின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு துணையாக இருப்பதோடு அவர்களுக்கு புத்திசாலித்தனமான ஆலோசனையாளராகவும் இருப்பார்கள். குடும்பத்தை மதித்து ஒழுக்கமாக வாழ்வதிலும் மற்றவர்களை கவரும் தன்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மிதுன ராசி பெண்கள் படைப்பாளிகள் மற்றும் சிந்தனையாளர்கள். அவர்களுடைய கற்பனை ஆற்றல் அவர்களை பல உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். தங்களின் கற்பனைகளை நிஜமாக மாற்றும் ஆற்றல் அவர்களுக்கு உள்ளது. அவர்கள் ஆதிக்கம் செலுத்த விரும்புவதில்லை. அதற்காக அவர்கள் பலவீனமானவர்கள் என்று அர்த்தமல்ல. அவர்கள் தங்கள் பலத்தை கவனமாக பயன்படுத்தக்கூடியவர்கள். அடுத்ததா கடகராசி பெண்கள். கடகராசி பெண்கள் ஒரு நடமாடும் புதிர் போன்றவர்கள். அவர்கள் ஒரு புறம் கடுமையானவர்களாக உணர்ச்சி வசப்படுகிறார்கள், மறுபுறம் தாராளமாகவும் அக்கறையுடனும் இருக்கிறார்கள். அவர்கள் மனதில் எப்பொழுதும் மாய குழப்பம் எப்பொழுதும் இருக்கும். ஒரு தோழியாகவும் காதலியாகவும் அவர்கள் எப்பொழுதும் விசுவாசமாக இருப்பார்கள். அவர்கள் துரோகத்தை எதிர்கொள்ளும் போது மட்டுமே அவர்கள் தங்கள் கோபத்தை காட்டுகிறார்கள். இந்த ராசி பெண்கள் குடும்பம் மற்றும் ஆன்மீக நெறிகளுக்கு தீவிரமாக இணைந்து இருப்பார்கள். சாஸ்திர நெறிகளை கடைபிடித்து தங்களது நம்பிக்கைகளை வாழ்வில் கொண்டு வருவார்கள். கணவரின் உணர்வுகளை நன்கு புரிந்து அவர்களுடன் மென்மையாக நடத்தக்கூடியவர்கள். எதிரிகளை சமாளிக்க அறிவும் அனுபவமும் கொண்டவர்கள். அடுத்ததா சிம்மராசி பெண்கள். சிம்மராசி பெண்கள் உலகனுடைய தலை சிறந்த தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள் மற்றும் தலைவர்கள். அவர்களின் இலக்குகளை அடையும் பயணத்தில் அவர்கள் எதையும் நிறுத்த மாட்டார்கள். அவர்களின் இயக்கம் எப்போதும் வேகமாக இருக்கும். மேலும் அது அவர்களின் சிறந்த செயல்திறனுடன் பொருந்துகிறது. இந்த பெண்கள் வெற்றியின் படிக்கட்டுகளில் ஏறி மற்றவர்களை அழைத்து செல்வதில் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அவர்கள் தோல்வியுற்றால் அவர்கள் கருணை மற்றும் கண்ணியத்துடன் தோல்வி அடைகிறார்கள். சிம்மராசி பெண்கள் அடக்கம் மற்றும் நல்லொழுக்கத்தின் சரியான கலவையாக இருப்பார்கள். இது பலரிடம் இல்லாத ஒரு குணமாகும்.
சிம்மராசி பெண்கள் குடும்பத்தில் முதன்மை பாத்திரம் வகிக்கிறார்கள். இல்லற வாழ்க்கையை நல்லறமாக நடத்தக்கூடியவர்கள் இவர்கள். இவர்கள் பிறருக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். நேர்மையானது, உறுதியானது மற்றும் நேரடியாக சிந்திக்கும் தன்மை அவர்களை வழிகாட்டியாக மாற்றுகிறது. தங்கள் உரிமைகளை உறுதியோடு பேணக்கூடியவர்கள் இவர்கள். அடுத்ததா கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசி பெண்கள் ஒழுக்கத்தை உயர்வாக கருதுகிறார்கள். சுத்தம், ஒழுக்கம், ஒழுங்கு என்பவை இவர்களின் வாழ்க்கையின் மூல கொள்கைகள். தாங்கள் கடைபிடிக்கும் ஒழுக்கங்களை மற்றவர்களிடமும் எதிர்பார்ப்பது இவர்களின் இயல்பு. பண்பட்ட பழக்க வழக்கங்களுடன் ஆன்மீக வழிபாடுகளிலும் ஈடுபாடுடன் இருப்பார்கள். கன்னி பெண்கள் நற்குணங்கள் நிறைந்தவர்கள். எளிதான விஷயமா அல்லது சரியான விஷயமா என்றால் அவர்கள் சரியான விஷயத்தை தான் தேர்ந்தெடுப்பார்கள். இந்த பெண்கள் தேவதை ஆன்மாக்களை கொண்டவர்கள். மேலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கன்னிராசி பெண் இருப்பது உண்மையில் ஆசீர்வாதம். அவர்கள் இயல்பிலேயே அன்பானவர்கள், கனிவானவர்கள், உதவி செய்பவர்கள். அவர்கள் காயப்பட்டாலும் கூட அவர்கள் எப்பொழுதும் தங்களுக்காக போராடுகிறார்கள். அடுத்ததா துலாம் ராசி பெண்கள். துலாம் ராசி பெண்கள் புத்திசாலித்தனமான மற்றும் நகைச்சுவை ஆற்றல் கொண்டவர்கள். அவர்களின் உயர்மட்ட புரிதல் மற்றும் புத்திசாலித்தனம் அவர்களின் நகைச்சுவை உணர்வுடன் கைகோர்க்கிறது. துலாம் ராசி பெண்கள் வாழ்க்கையை கண்ணியத்துடனும் சமநிலையுடனும் அணுகுகிறார்கள். மேலும் அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை பகிரங்கமாக வெளிப்படுத்துவது மிகவும் அரிது. அவர்கள் நம்பிக்கையுடன் பிரகாசிக்கிறார்கள். அதுதான் அவர்களை சாதாரண பெண்களிடமிருந்து பிரிக்கிறது. துலாம் ராசி பெண்கள் இவர்கள் சமநிலை உடையவர்கள். சாஸ்திர சம்பிரதாயங்களை மதிப்பதோடு ஆன்மீக நெறிகளையும் உணர்வோடு பின்பற்றுகிறார்கள். சாந்த சுபாவம் கொண்டவர்கள். கோபம் போன்ற மன கோளாறுகளிலிருந்து தங்களை துறந்தவர்களாக இருப்பார்கள். குழந்தைகள் மீது அபாரமான பாசமும் அக்கறையும் காட்டுகிறார்கள். அடுத்ததா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி பெண்கள் இவர்கள் கடினமான உட்பக்கம் கொண்டவர்கள் போல் தோன்றினாலும் மனதளவில் மிகுந்த நெகிழ்ச்சி நிறைந்தவர்கள். கடுமையான கண்டிப்பும் கெடுதல் செய்யாத மனநிலையும் கொண்டவர்கள். சிலர் தியானம், யோகா, ஆன்மீகம், வளர்ச்சி போன்ற துறைகளில் மிகுந்த பரிணாமத்துடன் உயர்ந்த நிலையை அடைவார்கள். விருச்சிக ராசி பெண்கள் விழிப்புடன் கூர்மையாக இருக்கிறார்கள். அவர் யார், அவர் என்ன விரும்புகிறார் என்பது அவர்களுக்கு எப்போதும் தெரியும். அவர்கள் எல்லோரிடமும் நேர்மையானவராக இருக்கிறார்கள். அதனால் மற்றவர்கள் காயப்பட்டாலும் அவர்கள் கவலைப்படுவதில்லை. நேர்மையான பேச்சாளர்கள் மற்றும் உணர்ச்சி மிக்க காதலர்கள். இவர்கள் ஒருபோதும் பொய்களில் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள்.
அடுத்ததா தனுசு ராசி பெண்கள். தனுசு ராசி பெண்கள் நம்ப முடியாத அளவிற்கு உணர்திறன் உடையவர்கள். மேலும் அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளையும் மற்றவர்களின் உணர்ச்சிகளையும் நன்கு புரிந்து கொள்கிறார்கள். இந்த பெண்கள் இரக்கமுள்ளவர்களாக இருக்க வாய்ப்புள்ளது. ஏனென்றால் மற்றவர்களை நன்றாக புரிந்து கொள்வதற்காக அவர்கள் தங்களை மற்றவர்களின் இடத்தில் பொருத்தி பார்ப்பார்கள். ஆனால் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது அவர்கள் கஞ்சத்தனமாகவும் பாதுகாப்புடனும் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு சிலரை மட்டுமே அவர்களின் உண்மையான இயல்பை பார்க்க அனுமதிக்கிறார்கள். தனுசு ராசி பெண்கள் அமைதியானவையாகவும் யாரையும் புண்படுத்தாமல் நடத்தக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். பாசமும் இரக்கமும் நிறைந்த மனதுடன் அனைவரையும் நேசிக்கும் நிலைமை அவர்களிடம் இயற்கையாகவே இருக்கும். தான தர்மங்களில் ஈடுபட்டு சமூக சேவையில் ஒரு பங்கு வகிக்க விரும்புகிறார்கள். அடுத்ததா மகர ராசி பெண்கள். இந்த ராசி பெண்கள் சாதாரண ஆசைகளில் கவலைப்படாமல் உயர்ந்த நோக்கங்களை அடைய விரும்புபவர்கள். கட்டுப்பாடு, பொறுப்பு, பண்பாட்டில் உறுதி கொண்டவர்கள். அவர்கள் சொந்த முயற்சியால் உயர்ந்த அந்தஸ்தை அடைந்து நல்ல பெயர், மதிப்பு, சமூகத்தில் வலிமையான இடத்தை பெறுவார்கள். மகர ராசி பெண்கள் இயல்பிலேயே சுதந்திரமானவர்கள் மற்றும் சுய விழிப்புணர்வு உடையவர்கள். அவர்கள் தங்கள் சுய உணர்வை முழுமைப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே அவர்கள் யார் என்பதில் அவர்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அவர்கள் தங்கள் பலம் மற்றும் பலவீனங்களை நன்கு அறிந்திருக்கிறார்கள். இதனால் வாழ்க்கையில் என்ன எதிர்பார்க்க வேண்டும் என்பதை அவர்கள் அறிவார்கள். அடுத்ததா கும்பராசி பெண்கள். கும்பராசி பெண்கள் கனவு காண்பவர்கள் மற்றும் போராளிகள். கும்பராசி பெண்கள் பெரிய காரியங்களை சாதிக்க வேண்டும் என்ற உந்துதல் உள்ளவர்களாகவும் தங்கள் லட்சியங்களை அடைவதில் அமைதியற்றவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களின் கம்பீரம் பலருக்கும் உத்வேகத்தை அளிக்கும். அதிக லட்சியம் மற்றும் வேகமாக செயல்படும் அவர்கள் விரும்பினால் உலகை நகர்த்தவும் வடிவமைக்கவும் கூடியவர்கள். கும்பராசி பெண்கள் பொதுவாக சமூக நலனுக்காக வாழ்வார்கள். அன்பும் கனிவும் நிறைந்தவர்கள். பிறருக்கு உதவ முனைந்து இருப்பார்கள். செல்வத்திலும் அறிவிலும் வளமானவர்கள். தங்கள் சுற்றுச்சூழலிலும் நலத்தை பரப்பும் ஆற்றல் கொண்டவர்கள். எதிர்மறைகளை நேர்மறையாக்கும் சிந்தனை கொண்டவர்கள். அடுத்ததா மீனராசி பெண்கள். மீனராசி பெண்கள் மிகுந்த அன்பும் கண்ணியமும் கொண்டவர்கள். அறநெறியில் நிலைத்து நடப்பவர்கள். தன்னலமற்ற செயல்பாடுகளில் ஈடுபடுபவர்கள். தான தர்மங்களை தாராளமாக செய்வதோடு குடும்பத்தினருக்கும் சமூகத்தினருக்கும் துணை நிற்க கூடியவர்கள். பிறரின் வளர்ச்சிக்காக உதவும் பண்பாட்டை மேற்கொள்கிறார்கள். மீனராசி பெண்கள் நேர்மை மற்றும் பெருந்தன்மை நிறைந்தவர்கள். அவர்களின் உண்மையான இயல்பு அன்பில் மட்டுமே கட்டமைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் அதிக உணர்ச்சி மற்றும் உணர்திறன் உடையவர்கள். ஆனால் அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை மறைக்க முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் அமைதியாக தங்கள் போர்களில் பங்கேற்பார்கள். மேலும் அவர்கள் காயப்பட்டதை மற்றவர்களிடம் காட்டுவதை விட சாவதையே விரும்புவார்கள். மீனராசி பெண்கள் இந்த உலகிற்கு அதிகம் தேவைப்படும் குணங்களை கொண்டவர்கள். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்துவமான குணங்கள் இருப்பினும் எல்லா பெண்களும் குடும்பத்தையும் சமூகத்தையும் உற்சாகமாக நடத்தும் ஆற்றல் கொண்டவர்கள். அவர்களது நடத்தை நெறிகள், பாசமும் அர்ப்பணிப்பும் அவர்களை உண்மையான சக்தி என உலகம் அறிந்து கொண்டு இருக்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நிறைய பதிவுகளை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.